அனைவருக்கும் வணக்கம். சிவபுராணம் பகுதி 2. முந்தைய பதிவில் பிரம்மதேவருக்கும் நாராயணனுக்கும் பிறவா நிலையை அடைவதற்கான வழியை சிவபெருமான் போதித்தார். இந்த பகுதியை காணலாம். உயிர்களை படைக்கத் தொடங்கிய பிரம்மதேவர். படைப்பு கடவுளான பிரம்மா உயிர்களை படைக்கத் தொடங்கினார். அந்த உயிர்கள் உயிர் வாழ தேவையான உயிர் வாயுவை அளிக்குமாறு திருமாலிடம் பிரம்மா வேண்டினார். பிரம்மாவின் வேண்டுகோளுக்கிணங்கி அவர் உயிர் வாயுவை அளித்தார். உயிர்கள் வாழ்வதற்கான இடத்தையும் பிரம்மாவின் வேண்டுகோளுக்கு இணங்கி அண்டம் மற்றும் நிலப்பரப்புகளை படைத்தார் திருமால். திருமால் படைத்த நிலப்பரப்பில் பிரம்மா படைப்பு தொழிலை தொடங்கினார். படைப்பு தொழிலில் அவருக்கு உதவும் வகையில் பிள்ளைகளை உண்டாக்கினார். ஆனால் அவர்களால் எந்தவித பயனும் இல்லாமல் மனம் சோர்ந்தார். அவ்வேளையில் சிவபெருமான் அங்கு தோன்றி அவரின் சோகத்திற்கான காரணத்தை அறிந்து அவர் குறையை நிவர்த்தி செய்யவும் செய்தார். சிவனின் அருளால் அவர் எண்ணியவாறு பிரஜாபதிகளை படைத்தார். பிரஜாபதிகள் என்பவர்கள் பிரம்மாவால் படைப்பு தொழிலுக்கு உதவியாக இருக்கும் வகையில் படைக்கப்பட்டவர்கள். பிரம்மதேவர் மொத்தம் 10 பிரஜாபதிகளை தோற்றுவித்தார். அப்பிரஜாபதிகளின் பெயர்கள் மரிசி, அத்திர, அங்கிரசர், புலஸ்தியர், புலகர், கிருது, வசிஷ்டர், தக்கன், பிருகு, நாரதர் போன்றவர்கள் பிரம்மாவால் படைக்கப்பட்ட பிரஜாபதிகள். பிரஜாபதிகளை தொடர்ந்து ரிஷிகளை தோற்றுவித்தார் பிரம்மதேவர். ரிஷிகள் மூலமாக தேவர்களும் அசுரர்களும் படைக்கப்பட்டனர். ரிஷிகளை தொடர்ந்து மானிடர்களும் உயிரினங்களும் படைக்கப்பட்டன. பிரஜாபதிகளில் முக்கியமானவர் தட்ச பிரஜாபதி. அவருக்கும் பிரசுத்தி என்பவருக்கும் 60 பெண் புத்திரிகள் பிறந்தனர் என வேதங்கள் கூறுகின்றன. அதில் அதிதி, திதி, தனு, கலா, தனயு, சின்ஹிகா, குரோதா, பிரதா, விஸ்வா, வினதா, கபிலா, முனி, கத்ரு, தாட்சாயினி, ரதி, ரேவதி மற்றும் கார்த்திகை உட்பட 27 நட்சத்திரங்கள் இவர்களின் புத்திரிகள் ஆவார்கள். தட்ச பிரஜாபதி தன்னுடைய 60 புத்திரிகளில் 13 புத்திரிகளை காசிப முனிவருக்கு திருமணம் செய்து வைத்தார். இவர்களின் சந்ததிகளால் உலகத்தில் உள்ள உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சி அடைந்தது. பின்பு தனது மகள்களில் 27 பேரை சோமனுக்கு மணமுடித்து வைத்தார். தட்ச பிரஜாபதி தான் ஏற்ற பணியை செவ்வனே செய்து கொண்டிருந்தார். இந்த பிரஜாபதி என்னும் பதவியால் அவர் உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் ஒரு நெறிமுறைப்படுத்தி அவர்களை நிறைவுடன் வாழ வழிவகை செய்து வந்தார்.
தட்ச பிரஜாபதியின் 60 புத்திரிகளில் தாட்சாயினியும் ஒருவர். தட்ச பிரஜாபதியின் 60 மகள்களில் தாட்சாயினியே தட்ச பிரஜாபதியின் விருப்பத்திற்குரிய மகளாவார். தட்ச பிரஜாபதி மற்ற பெண் புத்திரிகள் மீது காட்டிய அன்பை விட தாட்சாயினி மீது மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டார். தாட்சாயினி சதி என்று அழைக்கப்பட்டாள். திருமாலை வணங்கி வழிபட்டு வந்த பிரஜாபதி தன் வம்ச மக்களையும் அவ்வாறு வழிபட செய்தார். தாட்சாயினியும் திருமாலை பக்தியோடு வழிபட்டார். தாட்சாயினி எல்லா வேதங்களையும் உபநிடதங்களையும் முறையாக பயின்று தேர்ச்சி பெற்றார். இதனால்தான் என்னவோ மற்ற பிள்ளைகளை விட தாட்சாயினி மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தார் தக்ஷன். தாட்சாயினி இளமை பருவம் அடைந்ததும் சிவபெருமானை பற்றிய செய்திகளை அறிந்து அவரை பற்றிய தகவல்களை விரும்பி அறிய தொடங்கினார். ஒரு சமயம் அவரை காணும் வாய்ப்பு தாட்சாயினிக்கு உண்டாயிற்று. அந்த நொடியில் சிவன் மீது தாட்சாயினி காதல் கொண்டாள். சிவனின் மீது காதல் கொண்ட தாட்சாயினி சிவனை எண்ணியே காலம் கழித்தார். பூஜை புரஸ்காரங்களில் ஈடுபடாமல் சிவன் மீது மையல் கொண்டார். இதையறிந்த தட்ச பிரஜாபதி தன் மகளிடம் ஏற்பட்ட மாற்றத்தைக் கண்டு அதிர்ந்தார். அதற்கான காரணத்தையும் அறிந்து தன் மகளை சிவன் மீது கொண்ட மையலால் ஏற்பட்ட மாய வலையிலிருந்து அகற்றி தன் மகளின் எதிர்காலத்தை காக்க எண்ணினார் பிரஜாபதி. பிரஜாபதியே ஆயினும் அவரும் பெண் புத்திரிகளின் தந்தையாவார். பின் இந்த பிரச்சனையை தனது தந்தையான பிரம்மதேவரிடம் முறையிட சத்தியலோகம் சென்றார். அங்கு சென்று தன் தந்தையிடம் தட்ச பிரஜாபதி அதற்கான தீர்வை அளிக்குமாறு கேட்டார். பிரம்மதேவர் பிரஜாபதியிடம் தாட்சாயினி என்னும் சதி பராசக்தியின் அம்சம் என்றும் சிவபெருமானின் பாதி என்றும் கூறினார். நீ மேற்கொண்ட பல யுகங்களின் தவத்தின் பலனாக ஆதிபராசக்தியிடம் வாங்கிய வரத்தின் பலனே ஆதிசக்தியே உனக்கு மகளாகவும் எனக்கு பேத்தியாகவும் பிறப்பெடுத்துள்ளாள். அதனால் சதியையே சிவனுக்கு திருமணம் செய்து வைப்பதே சால சிறந்தது என்று கூறினார் பிரம்மதேவர். தந்தையான பிரம்மதேவரிடம் இருந்து சற்றும் எதிர்பாராத இந்த பதிலால் திகைப்புற்ற தட்ச பிரஜாபதி சினத்துடன் அவ்விடத்தை விட்டு அகன்றார். தக்ஷன் தன் மகளான சதியிடம் அவள் கொண்டுள்ள மையலால் ஏற்படும் விளைவுகளை பற்றி எடுத்து கூறி மையலை கைவிடும் முயற்சியில் இறங்கினார். அவர் சதியிடம், என் அன்பு மகளே, நீ மையல் கொண்டுள்ள சிவபெருமான் சுடுகாட்டில் வாசம் செய்பவன். அவனுக்கென்று மாட மாளிகை எதுவும் இல்லை. அவனுக்கென்று யாரும் இல்லை என்று எடுத்து கூறினார். தந்தையின் முன் சதி தன் விருப்பத்தை கூறினாள். சிவனே என் பதியாக வேண்டும் என்பதே என் விருப்பம் எனவும் கூறினாள்.